அகில இலங்கை இலங்கை.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தபால் திணைக்கள ஊழியர்கள் இன்று மட்டக்களப்பு பிரதான தபால் நிலையத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். அஞ்சல் தொலைத்தொடர்பு சேவையாளர் சங்கம், அகில இலங்கை தமிழ் பேசும் அஞ்சல் சேவையாளர் சங்கம் என்பன இணைந்து நாடளாவிய ரீதியில் போராட்டத்தினை முன்னெடுத்தது. அந்த வகையில் மட்டக்களப்பு தபால் திணைக்களத்துக்கு முன்னால் தபால் திணைக்கள தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்று மதியம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். கடந்த வருடம் அமைச்சரவையில் தபால் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்த விடயங்களை தபால் திணைக்களத்தின் ஊடாக இதுவரை நடைமுறைப்படுத்தாததை முன்னிட்டு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வெற்றிடங்களையும் உரிய முறையில் நிரப்ப வேண்டும். அமைச்சர் உறுதியளித்த விடயங்களை உடன் நிறைவேற்ற வேண்டும். பதவி உயர்வுகளுக்கு காலம் தாழ்த்தாது உடன் வழங்க வேண்டும். தபால் திணைக்கள புதிய நியமன முறையை உடன் அமல்படுத்த வேண்டும் என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எதிர்வரும் 16ஆம் திகதி நள்ளிரவு முதல் 18ஆம் திகதி நள்ளிரவு வரையான காலப்பகுதியில் தொழிற்சங்க நடவடிக்கை போராட்டத்தினை நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சம்பளத்தை வழங்கு, மூணாந்திர அஞ்சு சம்பளத்தை வழங்கு. கடந்த 19/12/2024 அன்று எங்களுடைய அமைச்சருடனான தபால் தொழிற்சங்கங்கள் அனைத்தும் கலந்து கொண்டு அதில் உறுதியளித்த விடயங்களை எமது தபால் திணைக்களம் ஊடாக இதுவரை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினால் பின்வரும் விடயங்களில் நாங்கள் இன்றைய தினம் பிக்கெட்டிங் ஒன்றை இந்த இடத்தில் செய்கின்றோம். மட்டக்களப்பு பிரதம தபாலகத்துக்கு முன்னால். அதனை அடுத்து 17, 18 ஆகிய திகதிகளில், அதாவது 16ஆம் தேதி நள்ளிரவு முதல் 18ஆம் தேதி நள்ளிரவு வரையான காலப்பகுதி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையான போராட்டத்தையும் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அந்த வகையில் அனைத்து தரப்பு வெற்றிடங்களை நிரப்பும் முகமாக நியமனங்களை உரிய ஆட்சேப திட்டத்துக்கு அமைய செய்தல் வேண்டும் எனவும், தபால் திணைக்கள புதிய நியமன முறையை உடன் அமலாக்கம் செய்து அதனூடாக புதிய நியமனங்களை செய்ய வேண்டும் என்றும், கிளாஸ் 2 கிளாஸ் 3 ஆகிய இரு தரப்புகளிலும் 1665 வெற்றிடங்களும், சப்பியம்களில் 599 வெற்றிடங்களும், போஸ்டல் அசிஸ்டன்ட் 2182 வெற்றிடங்களும் எல்லாமாக காணப்படுகின்றன. அந்த வகையில் அந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பதவி உயர்வுகளை காலந்தாழ்த்தாது அவ்வ வேளைகளில் வழங்கல் வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். தபால் சேவை உத்தியோகத்த தரம் ஒன்றுக்கான கொடுபடாத 3 சம்பள ஏற்றங்களை உடன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த அனைத்து விடயங்களையும் இந்த தபால் திணைக்களம் எங்களுக்கு ஒரு உரிய முறையில் அவர்களால் எங்களுக்கு இந்த விடயங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பிக்கெட்டிங்கை கலந்து கொண்ட எல்லா தரப்பு தபால் திணைக்கள தொழிற்சங்கங்களும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த வகையில் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் அவர்களையும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.
இந்த போராட்டத்தில் எந்தெந்த இது கலந்து கொண்டது?
எங்களுடைய அஞ்சல் தொலைத்தொடர்பு சேவையாளர் சங்கம் UPTO என்றும், மற்றும் தமிழ் பேசும் அஞ்சல் உத்தியோகத்தர்கள் சங்கம், ஊழியர்கள் சங்கம், எல்லா எங்களுடைய அனைத்து தொழிற்சங்கங்களும் வந்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு மாவட்டம் ஃபுல்லாக சேர்ந்து இல்லை மட்டக்களப்பு?
இலங்கை பூராவும் இது இடம்பெறுகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பிலும் இதை மட்டக்களப்பு பிரதம தபாலத்துக்கு முன்னால் செய்கின்றோம்.